பத்திரிகையாளருடைய அந்த உரிமைகளை எல்லாம் இன்றைக்கு தகர்த்தெறிகிற முறையில், நவீன சட்டங்கள் என்கிற முறையில் காலனி ஆதிக்க கொடுமையை, வெள்ளைக்காரன் ஆட்சி கால கொடுமையை இன்றைய மோடி அரசு மீண்டும் கொண்டு வந்திருக்கிறது. அன்றைக்கு வாய்ப்பூட்டு சட்டம் என்பதைத்தான் இன்றைக்கு தங்களை ஆதரிப்பவர்களை மட்டும் ஆதரிக்கிற விதத்தில், விமர்சிப்பவர்களுக்கு இடமில்லை என்கிற அடிப்படையில் பத்திரிகையாளர் பதிவு சட்டத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்றால், இந்திய ஜனநாயகம் கருத்து சுதந்திரத்தை மிக பிரதானமாக கருதுகிறது. அதுதான் இந்திய ஜனநாயகத்தினுடைய அடிநாளமாக இருக்கிறது. இதிலே தமிழ்நாடு அரசுக்கும் உங்களுடைய கோரிக்கைக்கும் எந்த விதத்திலும் வித்தியாசம் இல்லை. அது அனைவரும், அனைத்து அரசியல் கட்சிகளும், இந்த நாட்டிலே பிறந்திருக்கிற அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கோரிக்கையை தான் நீங்கள் இங்கே முன்வைத்திருக்கிறீர்கள். அதே போல பத்திரிகையாளருடைய பாதுகாப்பு, பொதுமக்களுடைய பாதுகாப்பு, பெண்களின் பாதுகாப்பு, இவையெல்லாம் இன்றைக்கு கேள்விக்குறியாகிற காலத்தில் அந்த பாதுகாப்பை வலியுறுத்துகிற விதத்திலேதான் உங்களுடைய மிகச்சிறந்த கோரிக்கைகள் இருக்கிறது. இந்திய நாடாளுமன்றம் என்று சொன்னால் இந்திய ஜனநாயகத்துடைய நான்கு தூண்களில் நம்ம நிர்வாகத்துறை, நாடாளுமன்றங்கள், சட்டமன்றங்கள், நீதிமன்றங்கள், அதற்கு அடுத்து பத்திரிகை துறை தான் நான்காவது தூண். ஏன் நான்காவது தூண்? மூன்று தூண்களிலும் பேன் பிடித்தால், மூன்று தூண்களும் முழுத்து போனால் அந்த உரிமைகளை, ஜனநாயக உரிமைகளை மீட்டெடுக்கிற மாபெரும் தூணாக.
பத்திரிகையாளர்கள் போராட்டம், பேரணி இது பேரணி, பத்திரிகையாளர்கள் பேரணி, உரிமை கேட்டு பேரணி, ஊடகவியலாளர் பேரணி, ஒன்றுபட்ட பேரணி, ஓங்கி ஒலிக்கும் பேரணி, வெல்லட்டும் வெல்லட்டும் நமது பேரணி வெல்லட்டும், ஓங்கட்டும் ஓங்கட்டும் பத்திரிகையாளர் ஒற்றுமை ஓங்கட்டும். நிறைவேற்று நிறைவேற்று நியாயமான கோரிக்கையை நிறைவேற்று. நசுக்காதே நசுக்காதே சிறு பத்திரிகையாளர்களை நசுக்காதே, காட்டாதே காட்டாதே அடையாள அட்டை கொடுப்பதில் பாரபட்சம் காட்டாதே, வேண்டும் வேண்டும், அடையாள அட்டை வேண்டும். வழங்கிடு வழங்கிடு, அடையாள அட்டை வழங்கிடு. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, தொழில் உறவு சட்ட தொகுப்பை வாபஸ் வாங்கு.
தொகுப்பை வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, திரும்ப பெறு, திரும்ப பெறு, மத்திய அரசு திரும்ப பெறு. புதிய பத்திரிகை பதிவு சட்டத்தை, புதிய பத்திரிகை பதிவு சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறு. திருச்சி கொடு, திருச்சி கொடு.